மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு என்ன பலன் நடப்பதை பார்க்கலாம். மதிப்பு மரியாதை உயரும். சில பேர்த்துக்கு பதவி மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசியை பொறுத்தவரை உடல் அசதி தான் இந்த மாதங்கள் உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். அதே சமயத்துல தொழில் விருத்தி கிடைக்குமா? தொழில் விருத்தி உண்டு. உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கும் நல்ல யோகம் உண்டு. பெண்களுக்கும் நல்ல மாற்றம் உண்டு. குருவே சரணம், குருவே துணை. தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மீன ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். மீன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். மீன ராசி சுறுசுறுப்பு மிகுந்தது, சுயநலம் கொண்டது, ஆனாலும் தர்ம குணம் நிறைந்தது. எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் இயற்கையிலேயே பிறவியிலேயே கொடுக்கப்பட்ட ராசி அது மீன ராசி. குடும்ப ஒற்றுமை, அதாவது உறவுகள் ஒற்றுமைங்கிறது அவங்கள்ட்ட கொஞ்சம் குறைவு தான். தனிமையை விரும்பக்கூடிய ராசி, தனிமை விரும்பிகள். அதே போல ஆன்மீக நாட்டம் அதிகம் உண்டு, சுற்றுலா செல்லக்கூடிய நாட்டம் அதிகம் உண்டு. மீனராசினாவே அவங்க பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி இன் இருக்கின்ற மீனராசி சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு என்ன பலன் நடப்பதை பார்க்கலாம். ராசிக்கு ஆறுக்குடைய சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். மூணு ஒன்பது சம்பந்தம். மதிப்பு மரியாதை உயரும். சில பேர்த்துக்கு பதவி மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி மாற்றம்னா உத்தியோக மாற்றம், பதவி மாற்றம், உத்தியோகம் நிறைய பதவி பதவிகள்லாம் மாறக்கூடிய மாற்றம், பெயர் மாற்றம். இப்போ பாருங்க, வைகாசி மாதம் முதல்ல உங்களுக்கு பெயர்ல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னிருந்த விட ஓரளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். இப்ப ராசியில இருந்த ராகு பகவான் கடுமையான சிந்தனை, எப்பொழுதும் சிந்திச்சுக்கிட்டே இருந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அந்த சிந்தனையிலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். நிறைய ஞாபக சக்தி பாதிப்பு, ஞாபக சக்தி குறைவினால் பாதிக்கப்பட்ட மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீ ஞாபக சக்திகள் அதிகமாகும். ஆனாலும் ராசியில் யார் வந்து உட்கார்ந்துருக்காங்க? சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்ப உடல் அசதி அதிகமாகும். மீனராசியை பொறுத்தவரை உடல் அசதி தான் இந்த மாதங்கள் உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். அதே சமயத்துல தொழில் விருத்தி கிடைக்குமா? தொழில் விருத்தி உண்டு. பன்னெண்டில் அமர்ந்த ராகு என்ன செய்வார்? தூக்கத்தை தரப்படுத்திக்கிட்டே இருப்பார். நிறைய லேப்டாப், கம்ப்யூட்டர் பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, செல்போன் பார்க்கறது, அதே சமயத்துல தூக்கம் வராம தடுமாறுறதெல்லாம் இந்த இந்த காலத்துல நடக்கும். அதில் கொஞ்சம் நீங்க விழிப்பு நிலையில் இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளலாம். ராசிக்கு ரெண்டுல புதன் இருக்கிறாரு. அப்புறம் மூன்றாம் வீட்டுக்கு நான்காம் வீட்டுக்கு போவாரு. சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறது நல்ல விஷயம்தான். குடும்ப நபர்கள்ட்ட அப்பப்ப கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கும் நல்ல யோகம் உண்டு, பெண்களுக்கும் நல்ல மாற்றம் உண்டு. அதே சமயத்துல ஒரு வெளியூர் செல்ல சென்று வரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்கள் உண்டு. அது ஆன்மீக ரீதியாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு நல்ல காரணத்துக்காகவோ உத்தியோகத்துக்கோ தொழிலுக்கோ இந்த மாதம் ஒரு உங்களுக்கு ஒரு பயணம் அப்படிங்கிறது உறுதியாக உள்ளது. அதே போல ராசிக்கு ஆறு குடையும் போய் மூன்றாம் வீட்டில் இருக்கனால இஎன்டி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா பல்லு, நாக்கு, தொண்டையில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே சமயம் தொடை பகுதியில் சில வலிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணங்களில் விழிப்பு விழிப்புணர்ச்சியோட இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பயணங்கள் அதிகம் உங்களுக்கு பிடிக்க பிடிக்கின்ற காரணம் அடிக்கடி பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சதா மனம் கற்பனையிலே இருக்கும். மேல சனி பகவானுங்களை வண்டியில போயிட்டு இருக்கும்போதே தூக்கம் வரக்கின்ற ஒரு நேரமெல்லாம் இந்த காலத்துல இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ராசிநாதன் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு போயிட்டார் வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஒரு ஏக்கம் வந்து வந்து உங்களை உளுத்து எடுத்துக்கொண்டே இருக்கும். வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கை மாற வேண்டும், வாழ்க்கையில சொத்து சம்பாதிக்க வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும், யோகங்கள் சம்பாதிக்க வேண்டும், நல்ல செல்வங்கள் சம்பாதிக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாற்றமாக மீனராசிக்கு நடந்துகிட்டே இருக்கும். ராசிக்கு ரெண்டு கூடிய கிரகம் போய் ராசிக்கு ஐந்தாம் நீச்சம் பெற்று இருந்துச்சு. அப்ப தன விஷயத்துல இருந்த பொருளாதாரத்தில் விஷயம், ஒரு மனசுக்கு நினைச்ச பணமோ ஒரு தொழிலோ வருமானமோ ஒரு ஆர்டரோ அது கிடைக்க கிடைக்கவே இல்லையேன்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு எல்லாம் வைகாசி பதிமூணாம் தேதிக்கு பிறகு மனசுக்கு நினைத்த கான்ட்ராக்ட் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், தொழில் வளர்ச்சிகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக இருந்த வழக்குகள் இருந்தால் தீரும், நீண்ட காலமாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு விலகுவதை கட்டாயமாக பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அன்று செய்வது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் உள்ளது. அது ஒன்பதாம் வீட்டோட கனெக்ட் ஆகிறதுனால நிச்சயம் உங்களுக்கு ஆன்மீக காரியங்கள், நினைத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமடையும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதைகள் நல்லா உயரும். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கட்டாயமாக உண்டு. முருகப்பெருமான வழிபாடு வளர்ச்சியை தரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.